அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து பிஜிடிஆர்பியினுடைய சைக்காலஜி உளவியலுக்கான தேர்வு, அதனுடைய அசல் வினாத்தாள், அதற்கான விடைகள் என்னவென்று காண இருக்கின்றோம். வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளுக்குள் செல்லலாம். நீங்க பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஒன்றாவது வினா வந்து பள்ளிதான் குழந்தைன்னு என்று ஆரம்பிக்கின்றது. இப்போ இது ஒவ்வொரு செட்டு கொஸ்டின் வந்து மாறுபடும். ஸோ வினாவுடைய என்ன கவனிக்காதீங்க, வினாவை கவனிங்க, அதற்கான விடையினை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ பள்ளிதான் குழந்தையின் அனைத்து அனுபவங்களுக்கும் பொறுப்பேற்கிறது என்று கூறியவர் டபிள்யூ பி ராகன். கல்வி என்பது குழந்தைகளின் படைப்பு திறன்களை நிலைநிறுத்துவதற்கான ஒரு செயல்முறையாகும், அது வெறும் புத்தக கற்றலுடன் தொடர்புடையதல்ல என்று கூறியவர் தாகூர். குறுப்பு சந்திப்புகளில் உயர்கல்விக் கொள்கை மற்றும் நடைமுறைக்கான அவசியங்கள் என்ற தலைப்பில் எஃப்ஐசிசிஐ உயர்கல்வி உச்சி மாநாடு அதன் அறிக்கையில் கூறியது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு. டெய்லரின் கலைத்திட்ட மாதிரி வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஸ்டான்ஃபோர்டு பல்கலைக்கழகம் எத்தனை திறந்தவெளி இணைய வகுப்புகளை வழங்கியது? சரியான விடை மூன்று. இது பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு தொடர்பில்லாத வினா இருந்தாலும் கேட்டிருக்காங்க. அடுத்து அனைவருக்கும் கல்விக்கான டாக்கர் செயல் திட்டம், அதாவது இஎஃப்ஏன்னு சொல்லுவாங்க, அதன் தொடர்ச்சியாக இது உருவாக்கப்பட்டது. இந்த இஎஃப்ஏனுடைய உலகளாவிய இலக்குகளுடன் இது இணைக்க முயற்சிக்கப்பட்டது. இது அனை அனைவருக்கும் கல்வி திட்டம். கேலனின் வகைப்பாட்டின்படி எந்த உடல் திரவம் நம்பிக்கையான மற்றும் சுறுசுறுப்பான ஆளுமையுடன் தொடர்புடையது? ரத்தம். ஒரு நபரின் பார்வை கூர்மை இருநூறுக்கு இருபது இதற்கு குறைவாக இருந்தால் அது என்னவென்று அழைக்கப்படும்? குறிப்பிட்ட பார்வை அற்றவர். உடை நல்லா பார்த்துக்கோங்க. கர்ப்ப காலத்தில் அதிகமாக மது அருந்துவது எந்த குழந்தைக்கு வந்து என்ன ஏற்பா குறைபாடு காரணமாகிறது? குழந்தைக்கு இதய கோளாறு ஏற்படுகிறது. சங்க காலத்தில் ஆசிரியர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? கணக்காயர். தெரியாத அளவை தெரிந்த அளவோடு எண் அலகு வழியாக ஒப்பிட்டு வெளிப்படுத்துவது அது கல்விசார் அளவீடு. சிறந்த கல்வி வளங்கள் என்ற சொல்லை சுட்டிக்காட்டிய அமைப்பு யுனெஸ்கோ. தமிழ்நாட்டின் பெண் சுதந்திர போராட்ட வீரர்களில் பர்மாவில் காந்தி சேவா சங்கத்தை தொடங்கியவர் லட்சுமி அம்மாள். ஆளுமை வளர்ச்சி வாழ்நாள் முழுவதும் எட்டு நிலைகள், அண்ணா முடிட்டு விட எழுதலாம். எரிக்சன். பன்முக காரணி அதுவும் தான்டைக்கு. சிக்கலை மையமாக கொண்ட வடிவமைப்பை முன்மொழிந்தவர் ராக்யூ. மெய்ப்பொருளியல் என்பது புலப்படும் டேஷ் உலகிற்கு மெய்ப்பொருளியல்னு சொல்லிட்டாங்க, எனவே அது இயற்பியல். எல்லாமே மேலோட்டமான அதாவது வெளிப்படையான வினாக்கள் தம்பா. பின்வருவனவற்றில் எது கலைத்திட்ட மேம்பாட்டு கொள்கை அல்ல? அதனாலே ஆசிரியர் மையப்படுத்தப்பட்ட தன்மை.
பள்ளி கல்விக்கான பெற்றோரின் செலவு இந்தியாவில் ஒரு குழந்தையை பள்ளிக்கு அனுப்புவதற்கான செலவுகள் எந்த அமைப்பின் சமூக மேம்பாட்டு அறக்கட்டளை? அசோச்சம். டேஷ் என்பது ஏதேனும் ஒரு பொருள் அல்லது மகிழ்ச்சி அல்லது பிரச்சனை மீது தொடர்ந்து மன செயல்பாட்டை ஒருங்கிணைத்தல் ஆகும். அது சஸ்டைன்னு சொல்லுவாங்க, அதாவது நீடித்த கவனம். உற்றுநோக்கல், கணிப்பு, நேர்காணல் மற்றும் தர அளவுகோல்களில் பொதுவாக பயன்படுத்தப்படும் கருவியானது அது தரநிலை கருவி. மேலே கொடுத்துட்டாங்க தர அளவுகோல்ட்டு, அவ்வளோதான். விடைகள் எல்லாம் வினாக்குள்ளே இருக்குங்கப்பா. நிறுவன திட்டமிடல் என்றதற்கு சவாலாகவும் வாய்ப்பாகவும் உள்ளது என கண்டறிந்தவர் ஜே பி நாயக். முயன்று தவறி கற்றல் சூழலில் முயற்சி அல்லது செயலின் எண்ணிக்கையினை அதிகப்படுத்துகையில் தமது அடைவுத்திறனும் ஒரு சேர அதிகரிக்கும். தான்டைக் இதனை என்னவென்று பெயரிட்டார்? மிகுதி பெருக்கம் என்று பெயரிட்டார். கூட்டல், கழித்தல், பெருக்கல் மற்றும் வகுத்தல் போன்ற கணக்கீட்டு திறன்களை அளவிடுவதற்கான சோதனை நம்பகத்தன்மை சோதனை, மன்னிக்கணும், அளவீட்டு சோதனை. சிவசிந்தாமணியை எழுதியவர் யார்? திருத்தக்க தேவர். அடுத்து எந்த ஒரு முறை அல்லது அணுகுமுறை ஹெச் ஆங் சாங் பரிந்துரைத்தார்? கண்டறி அணுகுமுறை. ஆசிரியர் பொறுப்புணர்வின் ஒரு தொழில்முறை மாதிரியுடன் டேஷுடன் சமன்படுத்தப்பட வேண்டும் என்று அது பார்த்தீங்கன்னாக்கா அவுட்கம்ஸ், அதாவது கற்றலின் விளைவுகள். நம்பகத்தன்மை என்பது பெறப்பட்ட சோதனை மதிப்பெண்களில் உள்ள உண்மையான மாறுபாட்டின் விகிதமாகும் என்று கூறியவர் கில்ஃபர்டு. உலகின் ஒவ்வொரு பகுதியிலும் கல்வி ஊடகம் மூலம் சர்வதேச புரிதலை பரப்புவதற்கு எந்த எது வந்து அர்ப்பணிப்புடன் செயல்படுகிறது? யுனெஸ்கோ. தலைமைத்துவ மேலாண்மை பாணியின் வகையை தீர்மானிக்க வணிக உரிமையாளர்களை பயன்படுத்தக்கூடிய கோட்பாடு எது? கிரிட் கோட்பாடு. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினைந்து வினாக்கள் வந்து நம்ம கொடுத்திருக்கின்ற உளவியல் மாதிரி வினாத்தாள்களில் இடம்பெற்ற வினாக்கள். இப்போ அதே சமயத்தில் நிறைய வினாக்கள் பார்த்தீங்கன்னா வெளிப்பட நேரடியாகவே விடைகள் வினாக்களே அடங்கக்கூடிய வினாக்களும் இருக்கின்றன. நல்ல முறையில் தேர்வு எழுதியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். பாருங்கள், இதில் வேறு ஏதாவது விடை அப்படின்னு சொல்லி தோணுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கப்பா. உங்களுக்கு எத்தனை மதிப்பெண்கள் வருகின்றது என்பதனையும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.